ஹாய் நமஸ்தே, நான் உங்க friend Jaya Srinivasan. Welcome to veggies recipe. இன்னைக்கு நம்ம veggies recipe கிச்சன்ல நல்ல சாஃப்டான chapathiக்கு எப்படி மாவு பிசைகிறது, அதுவும் ரொம்ப ஈஸியா கை வலிக்காம குயிக்கா மாவு பிசைஞ்சிடலாம். அதே நேரம் chapati ரொம்ப சாஃப்டா அப்படியே பூரி மாதிரி பொங்கி வரும், நல்ல லேயர் லேயரா இருக்கும். அடுத்த நாள் நீங்க சாப்பிட்டா கூட அது ரொம்ப சாஃப்டா இருக்கும். அந்த மாதிரி ஒரு மெத்தட்ல நான் இன்னைக்கு மாவு பிசையறதும் chapati பண்றதும் நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். பேச்சுலர்ஸுக்கு, பிஸியா இருக்கிறவங்களுக்கு, வயசானவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியா இருக்கும். ஃபர்ஸ்ட் டைம் சேனலை பாத்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துட்டீங்கன்னா நான் போடக்கூடிய எல்லா வீடியோஸும் குயிக்கா வந்து உங்களுக்கு ரீச் ஆகும். வாங்க ஈஸியா எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம்.
கஷ்டப்பட்டு கையால் மாவு பிசையாமல் ஒரு 90% மாவு வந்து நம்ம மிக்சி ஜார்லேயே பிசைஞ்சிக்கலாம். அது எப்படி அப்படிங்கிறத பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து மிக்சி ஜாரில் 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கணும். இந்த எண்ணெய் யூஸ் பண்ணுறதுனால நமக்கு மிக்சி ஜாரில் மாவு ஒட்டாமையும் வரும். அதே நேரம் நம்ம chapathiயும் நல்லா சாஃப்டாக இருக்கும். கோதுமை மாவுல நம்ம எண்ணெய் ஆட் பண்ணுவோம் இல்லையா, இந்த எண்ணெயை வந்து நம்ம chapati சாஃப்டாக வர்றதுக்கும் யூஸ் ஆகும். அதே நேரம் மிக்சி ஜார்லேயும் வந்து நமக்கு மாவு ஒட்டாமல் நல்லா நீட்டாக எடுக்கிறதுக்கு வந்துடும். இதே எண்ணெய் கையால் இந்த மிக்சி ஜாரில் இந்த மூடி இருக்கு இல்லையா, அந்த மூடிக்கும் லேசாக அந்த எண்ணெயை நம்ம அப்ளை பண்ணிட்டோம்னா நமக்கு மூடியிலையும் மாவு ஒட்டாது, கொஞ்சம் கூட வேஸ்ட் ஆகாது. இப்போ இந்த கப்பில் 1 கப்பு கோதுமை மாவு வந்து நான் மிக்சி ஜாரில் ஆட் பண்ணியிருக்கேன். இந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் சர்க்கரை. சர்க்கரை ஆட் பண்ணுறதுனால chapathiயோட டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், கலரும் வந்து நல்லா பிரைட்டாக வரும். இப்போ தண்ணி எதுவும் ஆட் பண்ணாமல் இது ஒரு தடவை மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம உப்பு சர்க்கரைலாம் ஆட் பண்ணியிருக்கோம், இதெல்லாம் நல்லா ஈவனாக மிக்ஸ் ஆகணும். இப்போ ட்ரையாக அரைச்சி எடுத்துட்டாச்சு. சர்க்கரை உப்பு எல்லாம் மிக்ஸ் ஆயாச்சு. நம்ம ஃபஸ்ட்டு மிக்சி ஜாரில் எண்ணெய் கொஞ்சம் அப்ளை பண்ணியிருந்தோம் இல்லையா, அது வந்து இந்த மாவோடையும் நல்லா கலந்துருக்கு. நம்ம வந்து இந்த கப்பில் 1 கப்பு கோதுமை மாவு எடுத்துக்கிட்டோம் இல்லையா. ஜென்ரலாக 1 கப்பு கோதுமை மாவுக்கு அரை கப்பு தண்ணி தேவைப்படும். அது வந்து கோதுமை மாவோட குவாலிட்டியை பொறுத்தது. சில கோதுமை மாவு வந்து அதிகமான தண்ணி வந்து அப்சர்வ் பண்ணிக்கும், சில கோதுமை மாவு கம்மியாக அப்சர்வ் பண்ணிக்கும். தண்ணி அதிகமாக அப்சர்வ் பண்ணுற கோதுமை மாவு வந்து எப்பவுமே ரொம்ப டேஸ்ட்டாகவும் நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். இப்போ இது நம்ம 1 கப்பு அப்படிங்கிறனால இந்த அரை கப்பு தண்ணி ஆட் பண்ணாமல் இதில் கொஞ்சம் நம்ம மிச்சம் வச்சுக்கணும். பார்த்துக்கலாம் இது வந்து எந்த அளவுக்கு நமக்கு தண்ணி தேவைப்படுது அப்படின்னு. பாருங்க, இந்த அளவுக்கு நான் தண்ணியை மிச்சம் வச்சுட்டு இவ்வளோ தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ நான் மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கிறேன். இது வந்து நான் விப்பர் மோடில் அரைச்சி எடுத்துகிட்டு இருக்கேன். இப்போ ட்ரையாக தான் இருக்குது, இன்னும் கொஞ்சம் நமக்கு தண்ணி தேவைப்படும். இந்த மிச்சம் இருக்கிற தண்ணியை நம்ம ஆட் பண்ணிவிட்டு திரும்ப அரைப்போம். இப்போ பாருங்கள், மாவு வந்து நல்லா ஒன்றா திரண்டு வந்தாச்சு. நம்ம எண்ணெய் அப்ளை பண்ணிருக்கனால ரொம்ப ஒட்டவும் இல்லை. இது ஈஸியாக வந்து இப்போ இந்த கீழே இருக்கிற மாவும் ஈஸியாக எடுக்க வந்துடுது. நல்லா சாஃப்டாகவும் இருக்குது. இப்போ நம்ம மிக்சி ஜாரில் பிசைஞ்சிருக்கோம் இல்லையா, அந்த மாவு நம்ம ஒரு தாம்பாளத்தில் எதையாவது எடுத்துக்கலாம். பாருங்கள், அழகாக பந்து மாதிரி வந்தாச்சு.
இது ஒட்டாமே நல்லா வந்துருக்கு. இப்போ இந்த அளவுக்கு ப்ராசஸ் வந்து எப்பவுமே நமக்கு கஷ்டமாக இருக்கும். கையில் ஃபுல்லாக மாவு ஒட்டும், தண்ணியோட அளவு தெரியாது, அந்த மாதிரி இருக்கும். இப்போ இந்த ப்ராசஸ் நம்ம ரொம்ப ஈஸியாக பண்ணிட்டோம். இனிமே வந்து இதை வந்து நல்லா ஒரு தடவை கையாலேயே நம்ம நல்லா பிசைஞ்சிக்கணும். நம்ம இப்படியே chapati பண்ணணும் அப்படின்னாலும் பண்ணிக்கலாம். இருந்தாலும் நல்ல சாஃப்டான நல்ல லேயர் லேயராக chapati வேணும்னா இன்னும் கொஞ்சம் நம்ம பிசைஞ்சிக்கணும். நான் ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி கோதுமை மாவு எந்த அளவுக்கு தண்ணி அதிகமாக அப்சர்வ் பண்ணுதோ அவ்வளோ சாஃப்டாக வரும் chapati. அதனால் இப்போ இதில் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி தண்ணியை தெளிச்சுட்டு இதை இப்படி நல்லா பிசைஞ்சிக்கணும். இப்போ நம்ம தெளித்து தண்ணி ஃபுல்லாக இந்த மாவை அப்சர்வ் பண்ணிவிடும். அது வரைக்கும் நல்லா அப்படி பிசைஞ்சிக்கணும். தண்ணியை ஃபுல்லாக மாவை அப்சர்வ் பண்ணியாச்சு. பாருங்கள் எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குது. ஃபுல்லாக ஸ்டார்டிங்லேருந்தே கையில் பிசைஞ்சோன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப டைம் எடுக்கும். இப்போ இது மிக்சியில் அரைச்சதுனால நமக்கு ஈஸியாக ஆயிடுச்சு வேலை. இப்போ பாருங்கள், இந்த மாவு கொஞ்சம் ஒட்டுற மாதிரி இருக்கு இல்லையா, இந்த அளவுக்கு பிசையணும். பாருங்கள், அப்படி அமுக்குனா கையில் அப்படி ஒட்டுது இல்லையா, இந்த அளவுக்கு பிசைஞ்சிக்கணும். அப்போ மாவு வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். 1 டீஸ்பூன் எண்ணெயை ஆட் பண்ணிவிட்டு ஒரு தடவை நல்லா பிசைஞ்சிக்கணும். இப்போ மாவு வந்து நம்ம ஒரு ஹாஃப் அன் ஹவர் அப்படியே மூடி வச்சிட போகிறோம் இல்லையா, அப்போ ட்ரை ஆகாமல் இருக்கும். ப்ளஸ் எண்ணெயில் கொஞ்சம் ஊறும் போதும் chapati நமக்கு நல்லா லேயர்டாக நல்லா வரும். நல்லா எண்ணெயை அப்ளை பண்ணி நல்லா பிசைஞ்சாச்சு. ஒரு ஹாஃப் அன் ஹவர் நம்ம அதை அப்படியே மூடி வச்சிடணும். அது காற்று படாத அளவுக்கு மூடி வச்சிடணும். ஈர துணியை போட்டு மூடி வைக்கலாம், இல்லைன்னா ஏதாவது ஒரு டப்பாவில் போட்டு நல்லா அப்படி டைட்டாக மூடி வச்சிடலாம். ஒரு அரை மணி நேரம் கழித்து நம்ம பார்க்கலாம்.
நல்லா ஊறியாச்சு பாருங்க, நல்லா சாஃப்டாக இருக்குது. இப்போ இதை வந்து நம்ம இந்த பிளேட்டில் எடுத்துக்கலாம். கையில் லேசாக எண்ணெய் தடவிட்டு இந்த மாவை வந்து நல்லா அப்படி பிசைஞ்சுப்போம். நல்லா சாஃப்டாக இருக்குது. இருந்தாலும் ஒரு தடவை நல்லா பிசைஞ்சிட்டோம்னா இன்னும் நல்லா சாஃப்ட் ஆகிடும். நல்லா பிசைஞ்சதுக்கப்புறம் இந்த மாதிரி சிலிண்டர் மாதிரி இப்படி ரோல் பண்ணிட்டு நமக்கு எந்த சைஸில் chapati வேணுமோ அந்த அளவுக்கு இந்த மாதிரி உருண்டைகள் பண்ணிக்கணும். ஒரு கப்பு கோதுமை மாவுக்கு மீடியம் சைஸ் chapati ஒரு 5 பண்ணலாம். இதை வந்து ஒவ்வொன்றையும் நல்லா அப்படி உருட்டிக்கலாம். கிராக்ஸ் இல்லாமல் நல்லா உருட்டிருக்கோம் பார்த்தீங்களா, இந்த மாதிரி உருட்டி வச்சுக்கணும். இப்போ நம்ம chapati பண்ணிடலாம். தொட்டு பண்ணுறதுக்கு நான் கொஞ்சம் கோதுமை மாவு எடுத்துகிட்டு இருக்கேன். இந்த மாதிரி ஒரு உருண்டை எடுத்துக்கிட்டு இந்த மாவில் வந்து நல்லா அப்படி ரெண்டு பக்கமும் நல்லா தொட்டு எடுத்துக்கணும். இப்படி கையாலே கொஞ்சம் லேசாக ஃப்ளாட் பண்ணிக்கலாம். இது வந்து இப்படி நல்லா தேய்ச்சிக்கணும். இப்படி தேய்ச்சோம் அப்படின்னு சொல்லி நல்லா ரவுண்ட் ஷேப்ல நல்லா வரும். ஒட்டுது அப்படின்னா திரும்பவும் லேசாக நம்ம மாவு தொட்டுக்கலாம். இந்த அளவுக்கு சைஸ் பண்ணியாச்சு. இதில் 1 டீஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிட்டு ஃபுல்லாக வந்து இப்படி நல்லா அப்ளை பண்ணிடணும், எல்லா பக்கமும் எண்ணெய் படுற மாதிரி. இதுக்கப்புறம் இதை வந்து இப்படி ஃபோல்ட் பண்ணிட்டு கையில் எண்ணெய் இருக்கு இல்லையா, அது வந்து இங்கேயும் நம்ம நல்லா அப்ளை பண்ணிடணும். லேசாக மாவு எடுத்து இப்படி தூவிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அழகா ஒரு லேயர் நமக்கு ஃபார்ம் ஆயிடும். ஏன்னா ஒட்டாம இருக்கும். இதுக்கப்புறம் இதை
இப்படி நல்லா ஃபோல்ட் பண்ணிட்டீங்கன்னா இப்போ நமக்கு இதில் 4 லேயர் கிடச்சிரும். இதை திரும்பவும் நல்லா அப்படி மாவு தொட்டு நம்ம தேய்ச்சிக்கணும். ஒட்டுதுன்னா திரும்ப நம்ம மாவு தொட்டு தொட்டு தேய்ச்சிக்கலாம். ரொம்ப அழுத்தம் கொடுக்காம நல்லா அப்படி லேசாக அப்படி உருட்டினாலே போதும். மாவு நல்லா நம்ம சாஃப்டா பிசைஞ்சிருக்கோம் இல்லையா, அதனால ரோல் பண்றது ரொம்ப ஈஸியா இருக்கும். பாருங்க, ரொம்ப ப்ரெஷர் கொடுக்கவே இல்லை, லேசாக தான் நான் அப்படி தேய்க்கிறேன். இப்படி தேய்ச்சோம்னா அது முக்கோணமா வரும். திக்னஸ் பாருங்க, ரொம்ப திக்காவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தின்னாவும் இருக்கக்கூடாது. ரொம்ப தின்னா இருந்தது அப்படின்னா அப்பளம் மாதிரி அப்படியே உடைக்கிற மாதிரி வந்துடும். ரொம்ப வந்து திக்கா பண்ணிட்டோம்னா உள்ள வேகாம மாவாவே இருந்துரும். அதனால இப்ப இந்த திக்னஸ் வந்து நமக்கு கரெக்டா இருக்கும். பிராக்டிஸ் இருக்கிறவங்களா இருந்தா இந்த ஒரு சப்பாத்தியை கல்லில் போட்டுட்டு அதை பார்த்துக்கிட்டே அடுத்த சப்பாத்தியை நம்ம பண்ணிடலாம். இல்ல ரொம்ப பழக்கம் இல்லை, பிகினர்ஸ் அப்படிங்கும்போது இந்த மாதிரி எல்லாத்தையும் ஒவ்வொன்றா பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரே டைம் நம்ம தோசைக்கல்ல போட்டு எடுத்துக்கலாம். வந்து வேற மாதிரி நான் ஃபோல்டிங் பண்ணி காமிக்கிறேன். உங்களுக்கு எது ஈஸியா இருக்கும் நீங்க அதை ஃபாலோ பண்ணிக்கலாம். நிறைய விதத்துல அந்த ஃபோல்டிங்ஸ் நம்ம பண்ணலாம். நான் இன்னொரு மெத்தட் உங்களுக்கு காமிக்கிறேன். நல்லா ரவுண்டா அப்படி தேய்ச்சிக்கணும். இப்போ இது இந்த அளவுக்கு தேய்ச்சதுக்கு அப்புறம் அதே மாதிரி தான் இதுலயும் வந்து ஒரு டீஸ்பூன் எண்ணெய் எடுத்துட்டு ஃபுல்லா நல்லா அந்த ஒரு லேயர் நல்லா அப்ளை பண்ணிக்கணும். லேசா மாவை இப்படி நம்ம போட்டுக்கலாம். இப்போ இந்த சைட்ல இருந்து ஒரு ஹாஃப் வந்து இந்த மாதிரி ஒரு மூணா, இதை டோட்டலா மூணா பிரிச்சுக்கிட்டு இதை ஒரு லேயர் போட்டாச்சா. இங்கேயும் வந்து கொஞ்சமா ஒரு எண்ணெய் கொஞ்சம் லேசா அப்படி அப்ளை பண்ணிட்டு லேசா வந்து இப்படி மாவு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் இந்த லேயர் இருக்கு இல்லையா, இதையும் வந்து இதுக்கு மேல போட்டு இப்படி மூடிக்கலாம். இங்கே ஒரு 2 சொட்டு எண்ணெய், ரொம்ப தேவைப்படாது, 2 சொட்டு எண்ணெய் போட்டு இது நல்லா அப்படி அப்ளை பண்ணிட்டு லேசா அப்படி மாவை போட்டு விட்டுட்டு இதை வந்து இந்த பாதிக்கு, இதை வந்து இந்த சைடு இப்படி பாக்ஸ் மாதிரி இந்த chapati வந்து நமக்கு ஸ்கொயரா வரும். இதுலயும் நமக்கு நல்லா லேயர்ஸ் கிடைக்கும். எப்பயும் போல இப்படி மாவு தொட்டுக்கணும். இது வந்து அப்படி ஸ்கொயரா வரும். ஃபர்ஸ்ட் இப்படி நீளமா அப்படி தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் இந்த பக்கம் இப்படி தேய்க்கணும். ஒரு தடவை இந்த பக்கம் நல்லா தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் இந்த பக்கம் திருப்பிட்டு இப்படி தேய்க்கணும். எப்பெல்லாம் உங்களுக்கு ஒட்டுதுன்னு தோணுதோ அப்போ ஒரு தடவை இப்படி மாவு தொட்டுட்டோம்னா ஒட்டாம வந்துடும். மாவு தொட்டுக்கிறதுனால ஒன்றும் தப்பு இல்லை. chapati வந்து நல்லா சாஃப்டா வரும். இந்த கார்னர்ஸ் எல்லாம் இருக்கு பாத்தீங்களா, இந்த இடம் வந்து மொத்தமா இல்லாம நம்ம தேய்க்கும் போது இந்த கார்னர்ஸை தேய்ச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், வந்து ஒரே மாதிரி ஈவனா வரும். இல்லைன்னா என்ன ஆகும், கார்னர்ஸ் எல்லாமே கொஞ்சம் மொத்தமா இருக்கும், அந்த இடத்துல அது மாவா இருக்கும், வேகாம இருக்கும், சென்டர்ல ரொம்ப மெல்லிசா போயிடும். அதனால நம்ம எப்ப தேய்ச்சாலும் இப்படி ஓரத்துல வச்சு தேய்க்கும் போது ஒரே மாதிரி ஈவனா வரும். ஓரமும் நல்லா ஒரே ஒரே திக்னஸ்ல இருக்கும், சென்டர்லயும் ஒரே திக்னஸ்ல இருக்கும். இது வந்து உங்களுக்கு ஸ்கொயரா பாக்கிறதுக்கு கூட ரொம்ப அழகா இருக்கும் chapati. இப்படியும் நம்ம பண்ணலாம். பாருங்க, இந்த அளவு திக்னஸ் இது கரெக்டா இருக்கும். chapati போடுறதுக்கு எப்பயுமே கல் நல்லா சூடாகணும். பாத்தீங்களா, நல்லா அப்படி புகஞ்சிட்டு இருக்கு பாத்தீங்களா, இந்த அளவு சூடு இருக்கணும்.
நம்ம பண்ண chapati இதில் போட்டுருவோம். பார்த்தீங்கன்னா இப்படி நல்லா அப்படி பபிள் வந்து இப்படி நல்லா அப்படி பொங்கி வர ஆரம்பிச்சிருக்கு பார்த்தீங்களா. இப்ப திருப்பி போட்டுடணும். பாருங்க, ஒரு தடவை நம்ம போட்டதுமே எப்படி வந்து நல்ல ரெட் கலர் நல்லா டாட்ஸ் வந்து நல்லா அப்படியே பூரி மாதிரி பொங்குது பாருங்க. இந்த மாதிரி பொங்கும் போது ஓரத்துல அப்படி லேசா அப்படி ப்ரெஸ் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஃபுல்லா நல்லா உள்ள பொங்க ஆரம்பிச்சிடும். இப்படி பொங்கும் போது என்ன ஆகும்னா உள்ள இருக்கிற லேயர்லாம் இருக்கு பாத்தீங்களா, அது வேகணும் இல்லையா, இந்த ஸ்டீம்லயே அது வந்துடும். இப்போ பொங்கி இருக்கிறனால உள்ள ஸ்டீம் இருக்கு இல்லையா, அந்த ஸ்டீம்லயே வந்து உள்ள இருக்கிற ஒவ்வொரு லேயருமே சூப்பரா வெந்துடும். இப்படி ஓரத்தை மட்டும் லேசா அப்படி நீங்க பிரஸ் பண்ணீங்கன்னா எங்கேயாவது அந்த ஏர் போகாம இருக்கு அப்படின்னா அங்கேயும் வந்து போயிடும். பாத்தீங்களா, இந்த இடத்துல இப்ப பொங்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்க. இங்க பிரஸ் பண்றதுனால இங்க பொங்க ஆரம்பிச்சிருச்சு பாத்தீங்களா. இப்ப திருப்பி போட்டுக்கணும். ஒருவேளை நீங்க டயட்ல இருக்கீங்க அப்படின்னா இப்படியே எடுத்து சர்வ் பண்ணிக்கலாம். அப்படிலாம் எதுவும் இல்லை அப்படின்னா நல்லா நெய் போட்டு குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம், எண்ணெய் போட்டு நம்ம கொடுக்கலாம். சுத்தி ஒரு டீஸ்பூன் நல்லா மேலையும் சுத்தியும் சேர்த்து ஒரு டீஸ்பூன் தான், ஜாஸ்தி எண்ணெய் தேவைப்படாது. நம்ம முன்னாடியே வந்து உள்ள நிறைய ஒவ்வொரு லேயருக்கும் நம்ம எண்ணெய் அப்ளை பண்ணிருக்கோம். கலர் பாத்தீங்களா எப்படி இருக்கு பாருங்க, கோல்டன் கலர்ல இருக்கு இல்லையா. ரெண்டு சைடுமே பாத்தீங்களா, இந்த சைடும் பாருங்க எந்த அளவுக்கு நல்ல கோல்டன் கலர் வந்திருக்கு. இந்த மாதிரி ரெண்டு சைடுமே வந்து நல்லா அப்படியே சுட்டே எடுத்தோம் அப்படின்னா சூப்பரான chapati செம்ம சாஃப்டா நமக்கு கிடைக்கும். எவ்வளவு ஈஸியா பண்ணிட்டோம் பாருங்க. நான் இன்னொரு chapati உங்களுக்கு நான் பண்ணி காமிக்கிறேன். கோணமா பண்ணோம் பாத்தீங்களா, அந்த சப்பாத்தியை பண்ணிடலாம். இதுக்கும் அதே தான், கல்லு வந்து நல்லா அப்படி புகையிற அளவுக்கு சூடா இருக்கணும். போட்டதுமே அதை டிஸ்டர்பே பண்ணக்கூடாது. நல்லா அப்படி பபுள் பபுளா வர்ற வரைக்கும் அப்படியே விட்டுடணும். ஸ்டவ் ஃபிளேமையும் ஹைல வச்சுக்கணும். பாருங்க பபுள்ஸ் வர ஆரம்பிச்சிச்சு பாத்தீங்களா, லேசா வருது பாருங்க. இது மாதிரி எல்லா பக்கமும் லேஸ் வரும்போது நம்ம திருப்பிக்கலாம். இப்ப பாருங்க நல்லா அழகா பபிள்ஸ் வருதா. இப்ப நம்ம திருப்பி போட்டுக்கலாம். லேசா அப்படி பிரஸ் பண்ணீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா வந்து எல்லா பக்கமும் ஏர் பபிள்ஸ் வரும். பாருங்க, இந்த இடத்துல நான் பிரஸ் பண்ணி வச்சிருக்கேன்னா இந்த இடத்துல நல்லா பொங்குது பாருங்க. திருப்பி போட்டு நல்லா அழகா நமக்கு இந்த கோல்டன் கலர் வர்ற வரைக்கும் நல்லா chapati எல்லாத்தையும் நம்ம சுட்டே எடுத்துட்டு ஒரு டீஸ்பூன் எண்ணெய் போதும். ரெண்டு சைடும் இப்படி திருப்பி போட்டு எடுக்க வேண்டியதான். கலர் பாருங்க என்ன அழகா இருக்கு பாருங்க. இப்ப chapati நம்ம கல்ல இருந்து எடுக்கிறோம் இல்லையா, நான் உங்களுக்கு காமிக்கிறதுக்காக நான் பிளேட்ல எடுத்திருக்கேன். நீங்க பண்ணும்போது தோசை கல்ல chapati எடுத்த கையோட இந்த மாதிரி ஹாட் பேக்ல போட்டு உடனே டைட்டா மூடி வச்சிருங்க. அப்படி ஹாட் பேக் வேண்டாம்னா இந்த மாதிரி ஏதாவது ஸ்டீல் பாக்ஸ் இதுல போட்டு கூட நம்ம அப்படியே மூடி வச்சிடலாம். 2-3 நிமிஷத்துக்கு மூடி வச்சிட்டீங்கன்னா அதோட ஸ்டீம் இருக்கும் இல்லையா, அந்த சூட்லயே வந்து அது நல்லா சாஃப்டா இருக்கும். நம்ம சும்மா அப்படியே பிளேட்லயே வச்சிருந்தோம்னு வச்சுக்கோங்க, ஆல்ரெடி chapati நமக்கு சூடா இருக்கும் இல்லையா, அது இன்னும் கொஞ்ச நேரம் அதே சூடா இருந்து சில சமயம் வந்து ஹார்ட் ஆயிடும். அப்படி ஆகாம அடுத்த நாள் சாப்பிடறது கூட சாஃப்டா இருக்கணும் அப்படின்னா ஒன்னா ஹாட் பேக்கு, இல்லைன்னா ஸ்டீல் பாக்ஸ் அதுல போட்டு ஒரு 3 நிமிஷத்துக்கு மூடிட்டு அதுக்கப்புறம் நீங்க திறந்துடலாம். திறக்கலாம், இல்லைன்னா லேசா அப்படி ஒரு கேப் விட்டு விட்டுட்டோம் அப்படின்னு வச்சுக்கோங்க. அந்த ஸ்டீம்லாம் வெளியில போயிடும். நமக்கு அந்த chapati ஈரமாகாம இருக்கும். ரொம்ப நேரத்துக்கு அப்படியே மூடியே வச்சிட்டோம் அப்படின்னா மாய்ஸ்சர் ஃபார்ம் ஆகி chapati ஃபுல்லா ஈர ஈரமா அப்படியே பிசு பிசுன்னு ஆயிடும். அப்படியும் இல்லாம ஒரு 2ல இருந்து 3 நிமிஷம் மட்டும் அப்படி மூடி வச்சுட்டு அதுக்கப்புறம் லேசா அப்படி கேப் கொடுத்துட்டீங்க அப்படின்னா chapati அடுத்த நாள் கூட ரொம்ப சாஃப்டா இருக்கும். நம்ம ஃபர்ஸ்ட் பண்ணோம் இல்லையா ஸ்கொயர் chapati, இது பாருங்க எப்படி நல்ல லேயர்ஸ் வந்திருக்கு அப்படின்னு பாருங்க. அப்படியே பேக் மாதிரி பாருங்க எவ்வளவு அழகா வந்திருக்கு. செம்ம சூப்பரா இருக்கு பாருங்க. நல்லா வெந்தும் இருக்கு, அதே நேரம் வந்து நல்ல லேயர் லேயரா வந்திருக்கு. நல்லா சாஃப்டா இருக்கும். நான் உங்களுக்கு பாருங்க கையில பண்ணி காமிக்கிறேன். அப்படியே கர்ச்சீஃப் மாதிரி இருக்கு பாருங்க. பாருங்க சாப்பிடறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். அவ்வளவு சாஃப்டா இருக்கும். நீங்க அப்படி வச்சிருந்தா கூட இது சாஃப்டாவே இருக்கும். நீங்க டிராவல்க்கு எடுத்துட்டு போனாலும் நல்லா இருக்கும். லஞ்ச் பாக்ஸ்லயும் சூப்பரா இருக்கும். பாருங்க எந்த அளவுக்கு சாஃப்டா இருக்கு. இது நம்ம முக்கோணமா பண்ணோம் இல்லையா அந்த chapati, இதுவுமே வந்து நல்லா சாஃப்டா இருக்கு பாருங்க. நான் இப்படி காமிக்கும் போதே உங்களுக்கு லேயர்ஸ் தானாவே பிரியுது பாருங்க. எந்த அளவுக்கு பிரிஞ்சு வருது பாருங்க. நல்லாவும் வெந்தும் இருக்கு, நல்லா சாஃப்டாவும் இருக்கு. எல்லா பக்கமும் ஈக்குவலா நல்லா வெந்திருக்கு பாருங்க. எல்லா பக்கமும் லேயர்ஸ், இந்த சைடும் சரி, இங்கேயும் பாருங்க. பிரிச்சோன்னா இங்கேயும் லேயர் நல்லா வரும். இந்த பாருங்க, பாத்தீங்களா? இங்க ஒரு லேயர், இங்க ஒரு லேயர். நம்ம மூணா முக்கோணமா போட்டோம் இல்லையா, 3 லேயரா வந்திருக்கு பாருங்க. பாருங்க அட்டகாசமா சாஃப்டா இருக்கு.
நம்ம வந்து ஈஸியா மாவு பிசையறது, குவிக்கா chapati பண்றது நம்ம பார்த்துட்டோம். அதே நேரம் chapati வந்து எவ்வளவு சாஃப்டா வருது, எவ்வளவு லேயர்டா வருது அப்படிங்கறதும் பார்த்துட்டோம். அது மட்டும் இல்ல, இது ரொம்ப டேஸ்டாவும் இருக்கும். நீங்க கண்டிப்பா ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. லைக் பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலில ஷேர் பண்ணுங்க. புது ரெசிபி நாளைக்கு நான் உங்களை மீட் பண்றேன். Thanks for வாட்சிங்.